எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். அதாவது என்னுடைய ஆறாவது படம் இது. என்னுடைய ஆறாவது படம் அப்படின்னு நான் சொல்றதை விட இது நம்மளுடைய ஆறாவது படம், இது எங்களுடைய ஆறாவது படம். அதாவது எனக்கு வந்து ஒரு படத்தோட வந்து என்னுடைய நடிகர்களையும் என்னுடைய தயாரிப்பாளர்களையும் என்னுடைய கேமராமேன் என்னுடைய டெக்னீஷியன்ஸ் அப்படின்னு நான் இல்லாமல் எல்லார் கூடயும் நான் வந்து தொடர்ந்து ஒரு டீமா நாங்கள் வந்து 10 படம் இல்லை 100 படம் பண்ணாலும் தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம். இது எங்க சேலத்துக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சமர்ப்பணத்தை நான் வந்து கொண்டு கொடுக்குறேன். ஏன்னா நான் பிறந்த மண்ணு சேலம். எனக்கு ஹீரோ வந்து எங்கள் அப்பா, ஏன்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார் எனக்கு. ஏன்னா சேலம், ஏன்னா நான் பிறந்த மண்ணில் வந்து சினிமா அப்படிங்கிறது உருவானது. ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் வந்து இன்ஸ்பயராக வச்சு நான் சில விஷயங்கள் 2014லேருந்து நான் இதை ஒரு எடுத்து நான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா எனக்கு நான் ஒரு ஆளாக இது நான் போராடல. என்னுடைய சினிமாவில் வர கிளைமேக்ஸ் மாதிரி சில நண்பர்கள் அவங்க வந்து சில நான் கூப்பிட விரும்புகிறேன். என்னுடைய நண்பர் தீபக், அவரு நானும் வந்து ஃபர்ஸ்ட் 2 பேர் வந்து சேர்ந்து சினிமா வந்து வச்சிக்கோ அப்படிங்கிற ஒரு படத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ வந்து சேலத்தில் எந்த நடிகர்களுமே வந்து நடிக்க கூப்பிடும் போது வரல. என்னடா வந்து வேற ஒரு டைரக்ஷன் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்றேன், அப்போ யாருமே வரல, நம்ம ஊர்ல எந்த நடிகர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிறப்போ சினிமா எனக்கு ஒரு பேஷனாக இருந்தது. அப்போ என்னுடைய நண்பர் 2 பேர் நாங்கள் வந்து அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர், இவர் வந்து நடிகராக வந்து அதில் நடிச்சாரு. அடுத்து வந்து நாங்கள் ஒரு அடுத்த படம் வந்து அஞ்சல் திருநெல்வேலி படம் திருச்செங்கோட்டில் வந்து நாங்கள் பண்றோம். அப்போ சில கலைஞர்களை எல்லாம் சேர்த்தணும். அதுல வந்து சேலத்தை சேர்ந்த ஹீரோ ஒருத்தரை உருவாக்கணும். அந்த அந்த இதுல வந்து சில நடிகர்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு சேர்ந்தாங்க. ஸோ நம்ம பண்ணக்கூடிய படங்கள் எல்லாமே நம்ம சேலத்தை நோக்கி பண்ணணும் அப்படிங்கிறப்போ சரி, அடுத்து வந்து பாண்டு அப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து எனக்கு சேர்ந்தார். இவங்கெல்லாம் என்னோட பேக் போன் மாதிரி, என் கூடவே எப்பயுமே வந்து நான் ஒரு ஆளா வந்து போராட விடாம என் கூடவே இவங்க எப்பயுமே இருப்பாங்க. பாண்டு, ஜாலிமணி சார், அதாவது அதாவது சினிமாக்காரங்க யார் வந்து ஹோட்டல்ல அவர் ஒரு ஜாலி ஹோட்டல் ஜாலி ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காரு. சினிமாக்காரங்க யார் சாப்பிட வந்தாலுமே அவங்கள்ட்ட அவர் பைசா வாங்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். சேலத்துல வந்து சினிமாவை வந்து நேசிக்கக்கூடிய எத்தனையோ எத்தனையோ கலைஞர்கள் வந்து இன்னைக்கு சினிமாவை நோக்கி இருக்காங்க. எல்லாருமே நம்ம சென்னை நோக்கி வந்து இன்னைக்கு வெக்ஸா இன்னைக்கு வந்து ஊர்ல இருக்கும்போது எனக்கிட்ட வரும்போது கண்டிப்பா அவங்க எல்லாருமே நான் வச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல பயிற்சி கொடுத்து அவங்களை நடிக்க வைக்கணுங்கிற என்னுடைய ஒரே ஒரு முயற்சி. அதை தொடர்ந்து தான் இப்போ நான் வந்து கிடா விருந்து, அதுக்கடுத்து வந்து உதய் சார் நல்ல நெருங்கிய நண்பர், இந்த படத்துடைய ஹீரோ அவர் தான். அவருக்கு எனக்கு இது 2வது படம். ஸோ ஏன்னா அடுத்து நாங்கள் பண்ண போறோம், அது எல்லா படங்களிலுமே நாங்கள் எல்லாருமே இருப்போம், எல்லாருமே வந்து நல்ல ஒரு கதாபாத்திரத்தில் இருப்போம். அடுத்து வந்து எனக்கு வந்து மாறா ராஜேந்திரன் சார், அவர் வந்து அடுத்த படம் வந்து அடையாளம் அப்படிங்கிற படம் நாங்கள் ஒரு படம், அதாவது கொரோனா டைம்ல நாங்கள் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ சும்மா இருக்கோம் அப்படிங்கிறப்போ அடையாளம் அதாவது கவிஞர் செல்வராஜா சார், அவர் ஒரு கவிஞர் மட்டும் இல்லை, அவர் ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் கொடுத்து எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுத்தாரு. அந்த அடையாளம் மூலியமா எனக்கு வந்து மாதா மூவிஸ் ராஜேந்திரன் சார் வந்து எங்களுக்கு கிடைச்சாரு. சார், தமிழ் நான் என் ஊர்ல படம் பண்றது முக்கியம் இல்லை, சேலத்தில் நம்ம படம் பண்ணோம், சேலத்துல தான் மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படின்னு உருவானது. நம்ம எத்தனை படம் பண்ணாலும் நம்ம சேலத்துல தான் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட் என்கிட்ட கொடுத்தாரு. அந்த படம் நாங்கள் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது விழித்தெழு அப்படிங்கிற ஒரு ப்ரொடியூசர் நமக்கு சிஎம் துரையானந்த் சார், அவர் இன்னைக்கு அந்த மேரேஜ் இல்லை. அவர் ஆக்சுவலி வந்து எனக்கு ஃபோன் பண்ணார், தமிழ் ஃபிளைட் மிஸ் ஆயிடுச்சு, 3 மணிக்கு நான் ஃபிளைட் போட்டேன், ரொம்ப வருத்தமா இருக்கு, எனக்கு வர முடியல. ஏன் இது சொல்றேன்னா, எல்லா தயாரிப்பாளர்களும் நான் பண்ண படத்துல ஃபர்ஸ்ட் படத்துலயே வந்து அடுத்த தயாரிப்பாளரும் டைரக்டருக்கு சண்டையாயிட்டு அவங்க வந்து பிரிஞ்சிடும். ஆனா நாங்க பண்ற எல்லா படங்களிலுமே தயாரிப்பாளரும் சரி டைரக்டரும் சரி ஒற்றுமையா இருப்போம். எந்த ஒரு மனஸ்தாபமும் இல்லாம நாங்க ஒற்றுமையா வந்து சில தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம் நாங்க எல்லாருமே.
நைட்ல ஒரு கொலை நடக்கும். அந்த கொலையை வந்து யார் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் ஓரியன்டான ஒரு சப்ஜெக்டை பண்ணியிருக்கோம். இந்த படத்தில் வந்து உதய் சார் வந்து ஹீரோவாக பண்ணியிருக்காரு, ராஜேந்திரன் சார் ஒரு லீட் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் பேசணும். நான் இதெல்லாம் ஒரு பொழப்பாடா அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய ஃபர்ஸ்ட் படம் அதுதான். நாங்கள் பண்ண படம் வந்து சென்சார் ஆகி சில காரணங்கள்னால வந்து ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணோம். இந்த வருஷம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம்னு சொல்லி சேகரன் என்கிட்ட வந்தார். விழித்தல படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அப்போது சேகரனா ஓகேண்ணா பண்ணிடலாம் அப்படிங்கிறப்போ வேற ஏதாவது சப்ஜெக்ட் இருக்கா தமிழ் அப்படிங்கிறப்போ சரி இந்த இரவில் ஆட்டம் கதை சொன்னி இது ஓகே, இது நல்லா இருக்கு, இதை முடிச்சுட்டு ஓகே இந்த அடுத்த படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு உடனே வந்து ரெடி ஆனாரு. ஸோ இது எங்களுடைய கூட்டு முயற்சி. ஸோ எங்க ஒருத்தருடைய தனிப்பட்ட முயற்சி கிடையாது, இது சேலத்தோடைய நம்மளுடைய கூட்டு முயற்சி. இது எல்லாரும் நம்ம தொடர்ந்து இன்னும் நம்ம பல படங்கள் நம்ம எடுக்க தான் போறோம். இது இன்னும் இந்த மாதிரி நிறைய தயாரிப்பாளர்கள் நாமளே உருவாக்கிக்கிற போறோம். இதுல வந்து இந்த மாற்றம் இல்லை. ஏன்னா நம்ம டாடா படம் இயக்குனர் என் அருமை நண்பர் நம்ம தம்பி எனக்கு வந்து சேலம் வந்தோடனே என்னை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அவங்களாம் ஜெயிச்ச ஒரு எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் அழைப்பே கொடுக்கல. ஆனால் வந்து நம்ம யாத்திசை இயக்குனர் அவர் வந்தார். ரொம்ப நன்றியா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எக்ஸைட்டடா இருக்கு. ஏன்னா கூடவே எனக்கு 3 வருஷம் டிராவலர் அந்த ட்ரிப்பு இயக்குனர் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாரு. சேலம் வந்து ஸ்கிரிப்ட்லாம் எனக்கு கூட உட்காருவாரு. அதாவது எல்லா விஷயங்களும் எனக்கு ஷேர் பண்ணுவார். நல்ல ஒரு நெருங்கிய நண்பர். இவங்க எல்லாருமே வந்து இந்த நம்மளுடைய வளர்ச்சிக்காக இவங்க எல்லாருமே மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா நீ வந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே என்னுடைய மிகப்பெரிய ஒரு நன்றி. அதாவது நாங்கள் இன்னைக்கு வந்து வளர்றதுக்கு காரணம் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள். நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணும்போது நாங்கள் வளருவோம். இந்த படத்தை வந்து நம்ம எல்லாரும் தேட்டரில் போய் பார்த்து எங்களுக்கு நம்ம எல்லாருக்கும் வந்து பெரும் ஆதரவு கொடுக்குமாறு பொதுமக்கள் எல்லாருக்கும் நான் வந்து இந்த என்னுடைய வேண்டுதலை தெரிவிச்சுக்கிறேன். சேலத்திலிருந்து வந்து இந்த இசை வெளியீட்டை தெரிவித்த எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த ஒரு நன்றி. Thank you.
Audio Jungle.